ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த மழை நேரத்துக்கு சுட சுட நாங்கள் வந்து சிக்கன் சில்லி தான் செஞ்சுருக்கோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சில்லி எப்படி செஞ்சோன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ லைட்டாக விட்டுருக்கு. நல்லா அந்த மழையை மழைக்கு இதமாக நாங்கள் வந்துட்டு இப்போ சுட சுட சாப்பிட போகிறோம். வாங்க அங்கே போய் பார்த்து பேசிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு வந்து சிக்கன் வாங்கி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். சில்லி செய்யறதுக்கு வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக வந்துட்டு எலும்பு இல்லாமல் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, கரண்ட் இல்லாதனால இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கோம். கரம் மசாலா, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், இதுதான் தேவையான பொருள். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்து விட்டுடலாம். உப்பு கூட எடுத்துட்டு வாக்கா. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சிக்கனை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு லெக் பீஸ் நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்குவோமா?
ம் பபுளுக்கு சகாசுக்கு
ம், வேண்டாம்.
கொடுத்துட்டாங்க. வேணாமா, நீ நீங்களும் அப்பாவும் சாப்பிட்ருங்க அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
உங்களுக்கு ரெண்டு, அவங்களுக்கு ரெண்டு.
இது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலா, சிக்கனு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். நம்ம சாப்பாடு வைக்க ஆரம்பிக்கல, சாப்பாடு வச்சு ரசம்லாம் வைக்கிற நேரம் வரைக்கும் இது வந்து நல்லா அந்த மசாலாவோட வந்து ஊறிக்கிட்டு இருக்கும்.
கலர் கொஞ்சம் லேசாக கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
நம்ம கலர் வேணும்னா நம்ம வந்து கேசரி பவுடர், ஃபுட் கலர் ஏதாவது சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் இப்போ வந்து கலருக்கு எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலை. லெமனோட சாறு, அந்த தயிர், அப்புறம் சிக்கனில் உள்ள அப்படியே சேர்த்து பசஞ்சா அதில் உள்ள தண்ணியே கரெக்டாக இருக்குது. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் நான் சேர்க்கலை. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு வந்துட்டு மசாலா கலந்து வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வெளியில தான் வச்சு செய்யலான்னு பார்த்தோம். மழை அதிகமாயிடுச்சு. சரின்னு தான் இப்போ உள்ள வச்சு செய்யறோம். செம்ம மழை பெய்யுது. பயமா இருக்கு, எதுவும் புயல் எதுவும் வந்துருமோன்னு பயமா இருக்கு. ஏன்னா மழை வந்துட்டு ஒரே மாதிரி பெஞ்சா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பெய்யறதே கொஞ்சம் வித்தியாசமா பெய்யுது. ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. இந்த சைடு வந்து கொஞ்சமா சிக்கன் வந்துட்டு வறுவல் மாதிரி இந்த அடுப்புல செஞ்சிருக்கோம். இந்த சைடு வந்து சிக்கன் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் லெக் பீஸ் போட்டுடுறேன்.
நல்லா ஒரு சைடு வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
நல்லா உதிராம வருது மசாலா.
பாருங்க, சில்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். லெக் பீஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு, அது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இந்த சின்ன சின்ன பீஸெல்லாம் போட்டதெல்லாம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா லெக் பீஸ் பாருங்க, ரொம்ப நேரம் நல்லா அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுட்டோம்.
ம்.
சூப்பராக உள்ளரையெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ எல்லாருமே அப்படியே எடுத்துக்கலாம். ம மசாலாலாம் பாருங்களேன், ரொம்ப உதிரையெல்லாம் இல்லை எண்ணெயில் வந்துட்டு நல்லா நம்ம மசாலாவே வந்து நம்ம சிக்கனுக்கு வந்து கம்மியாக தான் சேர்த்தோம். அந்த மசாலா அப்படியே ஒட்டியிருக்கு. அப்போ எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அது இந்த மழைக்கு சுட சுட ஆவி பறக்க நம்ம என்ன சாப்பிட போகிறோம்?
ஆவி பறக்க Chilli chicken.
Chilli chicken சாப்பிட போகிறோம்.
சில்லி தான் எங்களுக்கு கிடையாது. இவங்க சாப்பிடக்கூடாது, மழை காலத்தில் ஜுரம் வந்துடும்.
அது அவனுக்கு அவனுக்கு எனக்கு இல்லை.
பெரியவங்க தான் பத்து பன் பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் சாப்பிடணும்.
பாருங்க, மசாலாலாம் சுத்தமாக உதிரலை, சூப்பராக வந்திருக்கு.
ஜஸ்ட் மிஸ்டு. சூப்பரான மலைக்கு சில்லி சிக்கன் செஞ்சிருக்காங்க அம்மா.
சாப்பிட போகிறோம்.
பப்ளு
சாப்பிடுவோமா? சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் மதியம் லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சில்லி இதனால நாங்கள் சொல்லிக்குவோம்.
எது நல்லா வச்சுக்கலாம்.
எங்கள் வாயில் என்ன வருதோ அதெல்லாம் சொல்லுவோம். ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பப்ளுக்கும் சகாசுக்கும் இப்போ சாப்பிடணும்.
சரி சாப்பிடுங்க, உங்களோட ஐட்டத்தை எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பீஸு கடை
ம். ம்.
எப்படி இருக்கு பப்ளு?
சூப்பராக இருக்கு.
ம்.
ம் இதில் என்னென்னா நம்ம நல்லா ஊறினதுனால அந்த லெமனு, தயிர், உப்போடதெல்லாம் நல்லா சிக்கனில் இறங்கிருக்கு பார்த்தியா?
சூப்பராக இருக்கு. எல்லாம் இறங்கிருக்கு, சாறு நல்லா இறங்கிருக்கு.
கொஞ்சம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது மெல்றதுக்கு.
சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது.
சூப்பராக இருக்கும் மாமா. மழைக்கு வந்து நல்லா சுட சுட செமையாக இருக்கும்.
காரம் எல்லாம் உங்களுக்கு பசங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ம் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
புளிப்பு தாங்க முடியாது.
ஐயோ பல்லு கூசும்.
முடிச்சு விட்ருங்க.
இன்னைக்கு வந்து பசங்களுக்கு வந்து என் தங்கச்சி வந்து சூப்பராக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சு கொடுத்துருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில்.
பக்கத்துல பக்கத்துல.
ஆ ஆ சொல்லு, அப்படியே சொல்லு.
டேஸ்ட்ல எல்லாத்தையும் மெய் மறந்துட்டாங்க மேடம்.
மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ம் ம்.
எங்க பக்கத்து.
ம் சிக்கன் சூப்பரா இருக்குமாமா, உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. ம்
உண்மையிலானாக்கா அப்போ பொய்க்கும் சொல்லுவீங்களா?
உண்மையில நான் செஞ்சிருந்ததுன்னா காரம்
இல்லை.
நல்லா இருக்குங்கிறத நாங்க எப்படி சொல்ல
அதிகம்.
ம் ம் ம்.
முடியும்? அப்படிதான் சொல்ல முடியும். சரி வாங்க சாப்பிடுவோம்.